அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வந்து எல்லாமே சுறுசுறுப்பாக எல்லா வேலைகளும் எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. இருந்தாலுமே இந்த வாரத்தில் வந்து நீங்கள் வெற்றி பெற வேண்டும் அப்படின்ட்டு நினைக்கிறீங்களா? அப்போது இந்த நாட்களை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்க. எல்லா நாளுமே நல்ல நாள் தாங்க, ஓகேங்களா? இருந்தாலுமே நம்முடைய நட்சத்திரத்திற்கு சில உகந்த நாட்கள் சில நாட்கள் இருக்குது. அந்த நாட்களில் வந்து நம்ம செய்யக்கூடிய முக்கியமான வேலைகள், ஒரு பிஸ்னஸ் சம்மந்தமான ஒரு விஷயம் ஒன்று பேச போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த பிஸ்னஸ் சம்மந்தமான விஷயம் வந்து பேச போகிறப்போ எந்த நாளில் நம்ம போகலாம் அப்படின்ட்டு வந்து நீங்கள் தேடிட்டு இருப்பீங்க. அதேமாரி பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து ஒரு திருமணம் சம்மந்தமான விஷயம், அதுக்கு வந்து எப்போ பேச போகலாம், இல்லை வந்து ஒரு வீடு வாங்கணும், அது எந்த நாட்களில் நம்ம போய் நம்ம பேசலாம் அப்படின்னா இந்த வாரத்தில் 14, 15, 17, 19 இந்த நாட்கள் வந்து சிறப்பான நாட்கள். இந்த நாட்களை கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நாட்களில் வந்து நீங்கள் செய்கிற காரியங்கள் அனைத்துமே மிகப்பெரிய வெற்றிகளை உங்களுடைய கைகளுக்கு கொண்டு வந்து சேர்க்கும், சரிங்களா? இந்த வாரத்தில் வந்து அம்பாள் வழிபாடு பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோவிலுக்கு போங்க. அதாவது உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச நாள் எந்த நாளில் வேணாலும் போகலாம். போய் விளக்குகள் ஏற்றி வழிபாடு பண்ணீங்கன்னா இந்த வாரம் சக்சஸான வாரமாக மாறும். பரணி நட்சத்திரக்காரங்க ஒரு வாகனம் வாங்கணும், இல்லை அப்படின்னா வந்து ஒரு வீடு வாங்கணும், இல்லை அப்படின்னா வந்து ஃபேமிலியில் முக்கியமான நிகழ்வுகள் இதெல்லாமே இருக்குது. எந்த நாட்கள் வந்து நம்ம பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து நீங்கள் மனசு குழப்பிக்க தேவையே கிடையாதுங்க, சரிங்களா? நான் இப்போ சொல்ல போகிற இந்த நாட்களில் சில முக்கியமான வேலைகள், எந்த வேலைகள் இருந்தாலும் சரிதான், ஓகேங்களா? நீங்கள் மனசுக்கு முக்கியமான வேலைகள் நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா, அந்த விஷயத்த இந்த நாட்களில் செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் பாருங்கள், உங்களுடைய அனைத்து செயல்களுமே பார்த்தீங்கன்னா வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். ஒரு வேலை சம்பந்தமான விஷயத்துக்கு வந்து பேச போகிறோம், இந்த நாட்களில் போய் பேசுங்க, சரிங்களா? அது எந்த நாள் அப்படின்னா இந்த வாரத்தில் 13, 15, 16, 18 இந்த நாட்கள் மிக மிக சிறப்பான நாட்கள். உங்களுடைய நட்சத்திரத்திற்கு வெற்றி வாய்ப்புகளை தரக்கூடிய நாட்கள் இந்த நாட்கள் அமைகின்றது. இந்த வாரத்தில் முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. முருகப்பெருமான் வழிபாட்டின் மூலமாக இந்த வாரம் சக்சஸான வாரமாக மாறும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சூரிய வழிபாடு பண்ணலாம், சிவன் வழிபாடு பண்ணலாம். இப்படி உங்களுடைய மனசுக்கு பிடித்த தெய்வங்கள், ஓகேங்களா? இருந்தாலுமே உங்களுடைய நட்சத்திரத்திற்கு வெற்றிகள் தரக்கூடிய தெய்வங்கள்னு ஒரு விஷயம் ஒன்று இருக்கு இல்லைங்களா? அப்போ சூரிய பகவான் வழிபாடு வந்து மிக மிக சிறப்பு. அதே டைம் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வழிபாடு மிக மிக சிறப்பு, சரிங்களா? இந்த ரெண்டு வழிபாட்டின் மூலமாக நீங்கள் வாழ்க்கையில் வெற்றிகளை மட்டுமே பார்க்கலாம், சரிங்க? சில முக்கியமான விஷயங்கள் எல்லாமே இருக்குது. அதெல்லாம் வந்து இந்த வாரத்தில் எந்தெந்த நாட்களில் பண்ணலாம் அப்படின்னா நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த நாட்கள் வந்து செஞ்சு பாருங்கள். முக்கியமான வேலைகள் எதாக இருந்தாலும் செஞ்சு பாருங்கள். வெற்றி வாய்ப்புகள் உங்களுடைய கைகளுக்கு கொண்டு வந்து சேர்க்கும் இந்த நாட்கள். அது எந்த நாட்கள் அப்படின்னா 14, 16, 17, 19 இந்த நாட்கள் மிக மிக சிறப்பான நாட்கள். இந்த நாட்களை நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான வேலைகள் மூலமாக வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த வாரத்தில் வந்து முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. முருகப்பெருமான் வழிபாட்டின் மூலமாக அனைத்து காரியங்களிலுமே வந்து நீங்கள் வெற்றிகளை பார்க்கலாம். இந்த வாரம் சக்சஸான வாரமாக மாறும்.